ஆதரவு எப்பவுமே கொடுக்குற மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா அதை எப்படி தியேட்டருக்கு கொண்டு வர்றது அப்படின்ற வழிகாட்டலோட சேர்ந்து சிறு முதலீட்டில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் அவர் நண்பனா இருந்து எல்லா ஊக்கமும் கொடுத்து எல்லா ஒரு பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் தான் தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் திரு RK Anbuselvan அவர்கள். அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். இங்கே வந்திருக்க மீடியா நண்பர்களும் ஒரு முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். வாங்க மோகன், வாங்க சார். இவங்க ரெண்டு பேருடைய வயசை பாருங்கள், இவங்க ரெண்டு பேருடைய முகத்தை பாருங்கள். ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் எப்படி நீங்கள் இருந்தீங்களோ தெரியாது. இந்த படத்துக்கு நான் நிறைய ஃபங்க்ஷன் கலந்துருக்கேன். ஓப்பனாக சொல்ல, இந்த வந்திருக்க அத்தனை மீடியா பேருமே நீங்கள் இவரை கொண்டு போய் தமிழ்நாடுல உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கணும். அது எந்த பிரச்சனை இருந்தாலும் அது நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு குறை சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, இவங்க ரெண்டு பேருடைய இவர் வந்து சினிமா, இவர் சினிமா, அவர் ரெண்டு பேருடைய வயசையும் பாருங்கள். இன்னைய வரைக்கும் எந்த ஒரு சின்ன துளி கூட சண்டை இல்லாமல் பொண்ணு மாப்பிள்ளை மாதிரியே வருவாங்க டெய்லி என்னோடய ஆஃபீஸுக்கு. ஏங்க உண்மையை தானே சொல்ல முடியும். 3 மாடி ஏறி ஏறி வந்து மூச்சு வாங்கி தண்ணி குடிச்சு தான் பேசுவாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நான் இந்த பிரசாத்தில் எவ்வளோதையோ பார்த்துருக்குறேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் ஏன் இதே பிரசாத்தில் இவங்க வைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் சிம்பிளாக பண்ணு. இதே வேற ஒரு ஆள்கிட்ட 3 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. அதை நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. 3 லட்ச ரூபா அந்த பிரசாத்தில் என்ன செலவு இருக்குது சொல்லுங்கள். அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் அவ்வளோ வேணாம் சொல்லிட்டு கம்மியாக பண்ணுன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி சென்னையில் அந்த பிரசாத்னு ஒரு ஸ்டூடியோ இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சிறு படத்துக்கு எவனுக்குமே இங்கே இல்லை, ஒரு திரையரங்குமே கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்பேரே போட்ட ஒரு தேட்டரில் இன்றைக்கி இவங்க வச்சுருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணும். அதேமாதிரி சில பேர் என்ன செய்யணும், அந்த 3 லட்சம் வாங்கினா அந்த 3 லட்சத்தை வந்து என்ன செலவு பண்ணுறானே கணக்கும் கொடுக்கறதில்ல, ஒரு மயிரும் கொடுக்கறதில்ல. பிடிச்சிருக்கு. நான் ஓப்பனாக சொல்லுவேன். வந்து 3 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துருக்கேன். மீடியாவுக்கும் ஒழுங்கான முறை எதுவும் கொடுக்கறது கிடையாது. நான் ஆயிரத்தரமாக சொல்லுவேன், அதை சொல்லணுங்கிறத சொல்கிறேன். 3 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து மீடியாவில் கொடுத்து எதுவுமே இல்லாமல் டீ கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம உட்கார வச்சிருந்தேன். அவங்க எப்படி இந்த கண்டென்ட்டை போடுவாங்க, எப்படி இந்த லிங்க் அனுப்புவாங்க? அதை அனுப்ப மாட்டாங்க. அதனால் நான் சொல்கிறேன், இனி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ப்ரொடியூசரை காப்பாற்றுங்க. ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்து படம் எடுப்பான், அடுத்தடுத்து உங்களுக்கு லைஃப் கொடுப்பான், அடுத்தவங்களுக்கு வருமானம் வரும். அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. ப்ரொடியூசர் மட்டும்தான் நீ தெருவில் பிச்சை எடுத்துருக்காங்க. எல்லாரும் ஓஹோன்னு போஸ்ட் ஓட்டுற வரைக்கும் சந்தோஷமாக சொந்த வீடு வாங்கிட்டு வா ராஜா மாதிரி வாழ்ந்துருக்கான். நான் படம் எடுக்க பிடிச்சவங்களே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் நீ படம் எடுத்துறாங்க, இவங்களுடைய முயற்சி தான், இவங்களுடைய வெயிட். இவங்க தோக்குறாங்க ஜெயிக்கிற அப்புறம் இன்னைக்கு நிற்கிறா பாரு. இவங்களுடைய பாட்டு எல்லாம் கேட்டீங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன். அமக்கலம் படத்தில் ரஜினி சத்தம் இல்லாத உலகம் கேட்டங்கிற வரி மாரி குரல் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது மாதிரி ரெண்டு படத்தில் வந்துருமே ரெட் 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 அந்த மாதிரி வாய்ஸ் பாட்டு ரொம்ப சூப்பராக 6 பாட்டு அருமையாக இருந்துச்சு. இந்த கதையை கூட நான் பார்த்தா கிரிமினலாக இருக்குது. ஏன்னா ஹீரோயினி ஃபஸ்ட்டு வருது, அப்புறம் ஹீரோயினி வந்து 35 வயசுல ஹீரோயினி வருது அப்படிங்கிற மாதிரி எடுத்து. ஏன்னா இந்த மாதிரி படம் ஓடினதை இவங்களை வந்து இவங்க படம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இவங்களோட வயசுக்கு இதெல்லாம் படம் எடுத்து வீட்டில் போய் எடுத்து என்ன பண்ணுவோம் கேட்டிருப்பாங்க. அதே மாரி சொல்லி அழுதார், என்னோடய ஒய்ஃபு தான் காரணம். என்னன்னா நானும் ஒவ்வொரு போதும் சொல்லும் போதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அடுத்தவனை ஏமாத்து நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. சினிமாவை யார் நேசிக்கிறீங்களோ உங்களை என்றைக்குமே காப்பாற்றும். நீ பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நடிகர் பார்த்துருப்பீங்க. என்ன காரணம், நான் ஏன் இந்த சங்கம் ஆரம்பிச்சேங்கன்னா ஏமாற்ற கூடாது தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தேன். ஒன்று சினிமாவில் எவ்வளோ சங்கம் தெரியுமா இருக்கு சென்னையில்? ஒவ்வொருத்தரும் சங்கத்தை வச்சுட்டு போனால் எவனுமே மதிக்க மாட்டான். ஒரு தலைவனை பார்க்கணுமா, செலவு எவனுமே பார்க்கணும். கேளுங்க, நேராக நான் வந்து எனக்கு வந்தோடனே நேராக நான் பார்த்தேன் உட்காந்து. என்ன காரணம், சினிமா எல்லா பேரும் ஏமாத்துறான். இன்னைக்கு மொத்த பேருமே ஏமாத்துறான். எவனாவது நல்லா வரணும் அப்படின்னா படம் எடுக்க எப்போ அண்ணன் எப்போ சாவா தின்ன எப்போ காலி பண்ணிக்கலாம் சினிமாவில் சொல்லுங்க. என்ன காரணம்னா சினிமா வந்து நேசிக்கிறவங்க மாதிரி இவங்க இவர் இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்து படம் எடுத்துருக்காங்க. வந்து நீங்கள் ஏன் பாண்டிச்சேரி வைக்க முடியாதா? பாண்டிச்சேரி இடம் இல்லையா? இல்லையா? ஏன் ஒரு சிஎம் அருமையாக அவர் என்ன ரங்கசாமி கூட உடனே வந்துடுவார். அவர் ரொம்ப நண்பர். என்ன காரணம், சினிமா நேசிக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சு ஏன் நானே 89 வந்தேன். இன்றைக்கி நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி உங்களுக்கு நேரம் பேசுனா காரணம் என்ன? என்னோட உழைப்பு. நான் எவனையுமே ஏமாத்தமாக சினிமாவுக்கு வந்தேன். நான் இன்றைக்கி வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன். ஏதாவது நேராக கூட்டு பேசுவேன், நேராக வீடியோ போடுறேன், முடிஞ்சாவா மோதி பார்த்துலான்றேன். என்ன காரணம், சினிமா ஜெயிக்கிற எவனுமே தோத்தது இல்லைங்க. ஆனால் தோக்கக்கூடிய காரணமே நம்மளோட ஏமாத்துற வேலை தான். அதனால இந்த அனல் மலை வந்து என்ன காரணம்னா நான் உங்கள்கிட்ட சொல்ல ஒவ்வொரு நடியும் இதே கேமராமேனோட ஏதோ ஒழுங்காக வரலன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தீங்களா? கேமராமேன் ஃபஸ்ட்டு போய் எல்லாரும் வந்துடுவாங்களா, கேமராமேன் அப்போ தான் பேட்டரி போடுவாங்க, சார்ஜர் போடுவாங்க. இனிமேல் தான் ஏறணும் ஆரம்பினேன். உடனே அவனை எங்கேயும் தூக்குனேன். அப்புறம் மதுரையிலேருந்து ஒரு சதீஷ் பையன். என்ன காரணம்னா, நீங்கள் காலம் முழுக்க சினிமாவில் இருக்கணும்னா எக்காரத்தை கொண்டும் உங்கள் நம்பியவர்களை யாரும் ஏமாத்தாதீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் கண்டிப்பாக லைஃப் கொடுத்தாகணும். என்ன காரணம்னா, நீங்கள் இவ்வளோ பேர் வர வச்சு நீங்கள் வந்து வச்சிருக்காருன்னா காரணம் நான் தான். அது வேணான்ட்டார் தலைவர், கொண்டு எப்படியாவது சேர்க்கணும், இந்த படத்தை கொண்டு எப்படியாவது சேர்க்கணுனாங்க. நீங்கள் நல்லா கேட்டிருக்கீங்க, பாட்டு எல்லாமே நல்லா இருக்கும், உங்கள் லொக்கேஷனும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். காரணம்னா அவரோட பட்ஜெட் அதுதான் சிறு பட தயாரிப்பாளர் சங்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அம்மா சொன்னாங்க, கதை நல்லா இருந்தால் ஓடுன்னு. அதனால் வாசிகமாக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் வந்து தமிழக தேர்வாணையோட குழு திரைப்பட தேர்வு குழு தலைவர் இருக்கீங்க, சேர்மன், அதுதான் நீங்கள் சாதாரண ஆள் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா சென்சார் பண்ணோடனே மானியம் கொடுத்துருவாங்க. மேடம் உங்களுக்கு தான் சொல்கிறேன், இருந்தாலும் நீங்கள் சீஃப் கெஸ்ட் தான், உங்களுக்கு சொல்லும்போது அந்த மீடியா போடுவாங்கள்ல. அதனால் தமிழக அரசுக்கு நீங்கள் பரிந்துரை பண்ணணும். காரணம் என்னன்னு கேட்டால், சின்ன படத்தை யாருமே கலைஞரோட முடிஞ்சு போச்சு. கலைஞருக்கு அப்புறம் இது வரைக்கும் மானியமே சரியாக யாருமே கொடுக்கல. மீண்டும் நீங்கள் வந்து அவருடைய பையன் தான் நீங்கள் தமிழக முதலமைச்சர் இருக்காரு. அதனால் கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா படம் பண்ணி சென்சார் பண்ணோடனே உடனே 10 லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நீங்கள் முதல்வர்கிட்ட பேசணும், துணை முதல்வர் பேசணும். அம்மா எங்களோட கோரிக்கை தான் வைக்கிறோம். வேறு நீங்கள் ஆமாம், ஏன்னா நீங்கள் தலைவர்களெல்லாம் சொல்லணும். ஏன்னா இல்லை இல்லை இது விட்டா வேறு வழி கிடையாது. சொல்லுவாங்களே, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து சொல்லுவாங்களே. நீங்கள் நமக்கு தேர்வான குழு தலைவரே இங்கே வந்திருக்காங்க, இதை விட நமக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். இது வரைக்கும் எந்த ஒரு இது மீடியா வந்ததில்லை. தமிழ்நாட்டில் திரைப்படத்தை பார்த்து அதை ஓகே பண்ணி பண்ணக்கூடிய வாய்ப்பு அம்மா சேர்மனுக்கு உண்டு.
அதான் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே, எங்களுக்கு ஒரு வந்திருக்கும் போதுனால. அதனால் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். இந்த அனல் மலை படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நிறையா பேச வேண்டியது இருக்குது, நிறைய ஸ்டேஜில் உட்கார வச்சுட்டாங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இவங்க இரண்டு பேருக்கும் நீங்கள் கொண்டு போய் இருக்கிற மீடியா அத்தனை பேருமே கொண்டு போய் ஃபுல்லாக கொடுங்க. தயவு செய்து எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் எடுத்து இதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பப்ளிஷ் பண்ணுங்கள், எல்லா பக்கம் கொண்டு சேருங்க. நன்றி, வணக்கம். சாரி, ஆமாம், கூல் சுரேஷ் எங்கள் சங்கத்தோட உறுப்பினர். நான் அவர் நான் கேட்பேன், சுரேஷ் நிறையா சார் எல்லாத்தையும் என்னை யூஸ் பண்ணுறேன் சார், ஆனால் என்னை யாருமே படத்தில் போய் ஹீரோ எடுக்க மாட்டேங்கிறான் சார், நான் எப்படி சார் போக முடியும் அப்படின்றாப்புல. இது உண்மையான வார்த்தை. ஆனால் கேட்கும்போது ஆமாம் சுரேஷ் அப்படின்னா நான் இனிமேல் கண்டிப்பாக என்னோட சங்கத்தில் வர எல்லா படத்துலையுமே நான் உனக்கு போட சொல்கிறேன், ஹீரோ போட சொல்கிறேன். இல்லை என்ன கேட்டேன், இல்லை சார் எல்லாத்தையும் நான் வர்றேன் போகிறேன், என்ன வச்சு எல்லாருமே மேலே வராங்க, ஆனால் எனக்குன்னு ஒரு சப்போர்ட்டே பண்ணாமல் தான் எப்படி சார் ஓப்பனாக சொன்னேன். உண்மை தானே, 100 பேர் சொன்னாப்புல. அதனால மீடியாக்காரங்களும் சேர்ந்து எல்லாருமே நம்ம கூல் சுரேஷை ஒரு நல்ல நாளே கொண்டு வரணும். ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி நாள்லாம் சின்ன சின்ன படத்தில் வரும்போது இன்னும் வருவாப்புல. பணம் காசு அப்புறம் தான் விட நமக்கு வாய்ப்பு கொடுத்தா கூட கண்டிப்பாக வர்றேன் அப்படிங்கும்போது நம்ம கூல் சுரேஷன் கண்டிப்பாக மனப்புறம் பாராட்டணும். இந்த அனல் மொழியில் இப்போ கூல் சுரேஷ் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுவாப்புல. நான் நிறையா பேசணும்னு ஆசைப்பட்டேன், வேண்டாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு மெயின் முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்து இவங்களை மீண்டும் அடுத்த படம் எடுக்கிறதுக்கு உள்ள சப்போர்ட் நம்ம மீடியாக்காரன் கண்டிப்பாக பண்ணுங்கள். எந்த குறையாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார். அடுத்த.